Everyone, welcome to Dress for Less and Lifestyle of Sasi. நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா pollachi ராஜாமில் ரோட்டில். நம்ம இன்னைக்கு என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்னா umbrella top with shawl, pure காட்டனில் இருக்கிற டாப்ஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பயங்கர வெயிலாக இருக்குது. சம்மர் டைமில் சமாளிக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப அழகான டாப்ஸ். போன வீடியோவில் எடுத்து நிறைய டாப்ஸ் நிறைய மூவ் ஆச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். இங்கே பாருங்கள், போன தடவை வந்து நம்ம இந்த சைனீஸ் காலர் வர்ற மாதிரி இந்த யோக் பார்ட்லேருந்தே காலர் ஸ்டார்ட் ஆகுற இந்த டாப் நம்ம போட்டிருந்தோம். நிறைய டாப்ஸ் இதில் மூவ் ஆச்சு. இப்போ திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் புது பீஸ். இங்கே பாருங்க, பியூர் ப்ளூ கலரில் டாப்பு, பெரிய பெரிய ஃப்ளவர் போட்டிருக்காங்க அண்ட் காலர் நெக் போட்டிருக்காங்க. Top with shawl, M L XL double XL available, 699 only. இங்கே பாருங்க, பர்பிள் கலர், லைட் லாவெண்டர் கலரில் டாப்பு வித் ஷால். இது எல்லாமே காட்டன் டாப் தாங்க. இது வந்து பர்பிள் கலர் காலர் பாருங்க. காலர் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. Cotton top with shawl, 699 only. M L XL double XL available. அதே டாப்பில் டார்க் பர்பிள் கலர் கொடி டிசைன் போட்டிருக்காங்க. இதோட யோக் பார்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா fake mirror with embroidery work பண்ணியிருக்காங்க. Top with shawl, M L XL double XL available. And இது எப்போ போல் நம்மளோட ரவுண்ட் நெக் பேட்டர்ன் தான். இங்க பாருங்க, அழகான இக்கத் பிரிண்ட் டிசைனில் டாப்பு. நம்ம இந்த பூச்சமல்லி சாரீஸ் போடுவோம் இல்லைங்களா, அந்த பூச்சமல்லி டிசைன் டாப்பு. யோக் பார்ட் ஃபுல்லாக மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரியுதா? ஃபுல் மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கலரும் பூச்சமல்லி டிசைனும் செம்ம சூப்பராக இருக்குங்க. Top with shawl, pure cotton top, umbrella type top, M L XL double XL available. அதுலேயே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், இது வந்து பீகாக் ப்ளூ சொல்லுவோம் இல்லையா, அந்த blue colour top with shawl, same Pochampally design, top with shawl, M L XL double XL available, 699 only. இது வந்து pure cotton top, pure black, metallic பிளாக்ல இருக்குது இந்த டாப்பு. வித் யோக் பார்ட் ஃபுல்லாக மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான டிசைனுங்க, உண்மையாலுமே டிசைன் சூப்பராக இருக்குது. Black colour top with shawl, M L XL double XL available.
இந்த டாப் உங்களுக்கு தெரியும், pink colour top with shawl. இது ரீஸ்டாக்ட் ஐட்டம் தான். இதில் நம்ம ஒயின் கலர் டாப் நிறைய தடவை நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். Pink colour top with shawl. Shawl ஃபுல்லாமே 2.5 மீட்டர் லென்த் வருங்க. யோக் பார்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Top with shawl. Take one screenshot and come to WhatsApp. M, L, XL, double XL available. And இதுதான் அந்த பர்பிள் கலர். இது நான் நிறைய தடவை வியர் பண்ணி காமிச்சிருப்பேன். டாப்பு வித் ஷால். என்னடா ஷால் நேரம் தெரியுது. M, L, XL, double XL available. இந்த டாப் நிறைய போச்சுங்க, செட் செட்டாக வாங்கினாங்க. இதுலேயே மூணு கலர். ஃபஸ்ட்டு காமிச்ச பிங்க்கு, செகண்ட் இந்த ஒரு கலர், தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த Rama green colour. Rama green colour top with shawl. M, L, XL, double XL available. Limited stock மட்டும்தான் இருக்குது. உடனடியாக புக் பண்ணிக்கோங்க. M, L, XL, double XL available. Next muslin cotton top. Muslin காட்டனுங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்ட் காட்டன், ரொம்ப நல்லாயிருக்கும். Top with shawl. XL, double XL available. அது மெரூன் கலர். இது வந்து red colour top. Yoke part பாருங்கள், full and full thread work பண்ணியிருக்காங்க. M, L, XL, double XL available. Sorry, M, L இல்லை, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மட்டும் அவைலபிள். இந்த டாப் நிறைய போச்சுங்க போன தடவை. இங்கே பாருங்க, ஃபுல் பட்டோலா டிசைன், அதாவது கலம்கரி டிசைனில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பேனல் கட்டில் இருக்குது. ஃபுல் களி டைப். யோக் பார்ட் ரொம்ப அழகாக இருக்குங்க. Pure cotton top with shawl. M, L, XL, double XL available. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது blue colour, blue colour top. அது மெரூன் கலர், இது blue colour top with shawl. M, L, XL, double XL available. Double எக்ஸ்எல்காரங்க உடனடியாக புக் பண்ணிக்கிங்க. நிறைய சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா வீடியோ போன வீடியோலாம் போட்டு 2 ஹவர்ஸ்லேயே டபுள் எக்ஸ்எல் சோல்ட் ஆயிடுச்சுங்க. அதனால தான் சொல்கிறேன். Purple colour, full soft cotton, thread work, full and full thread work. ரொம்ப சாஃப்ட்டுங்க. Thread work with shawl.
XL double XL காரங்க உடனடியாக புக் பண்ணிக்கிங்க. M L XL double XL available. 699 only. இது நம்ம அது எல்லாமே நம்ம ஷாப்புக்கு புது வரவு தாங்க. இதுவும் புது வரவு தான். இதோட யோக் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ளூ வித் க்ரீன் காம்பினேஷனில் full thread work. Yoke part பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. Top with shawl. M L XL double XL available. 699 only. இப்போ நான் வியர் பண்ணியிருக்கேன் இந்த டாப் தான். இது ரீஸ்டாக் ஐட்டம் தான். ஆனால் நிறைய பேர் விரும்பி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எப்படியும் ஒரு 10 என்கொயரியாவது டெய்லி வந்துருங்க, இந்த டாப் வந்துருச்சா, ரீஸ்டாக் ஆயிடுச்சான்னு. ஃபுல் த்ரெட் ஒர்க்கு, பூ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பெரிய பெரிய ஃப்ளவர் போட்ட மாதிரி டிசைன். டாப்பு வித் ஷால். இது வந்து ஊதா கலர், நான் போட்டிருக்கேன்ல இதே டாப் தான். Pure cotton top with shawl. நான் இப்போ காட்டுறது pure cotton. Pink colour top, checked design. இது ரீஸ்டாக் தான், ஆனால் இப்போ இல்லை, ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்த டாப் இது. திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். Pink with blue colour combination. நம்ம ஒரு பட்டு சாரியில் ட்ரெஸ்ஸு தைச்சு போட்டோம்னா எப்படி இருக்கும் சுடி, அந்த மாதிரி இருக்குங்க. டாப்பு வித் ஷால் நல்லா இருக்கா? யாருக்கெல்லாம் வேணுமோ டக் டக் டக்குன்னு. M L XL double XL available. அப்புறம் இதுவும் ரீஸ்டாக் ஐட்டம் தான். பியூர் சைனீஸ் கலரில் டாப்பு, ஃபுல் பேனல் கட்டில் இருக்குது. யோக் பார்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிம்பம் டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலர் வரும், ash with black colour combination தான் இந்த டாப் ஃபுல்லாமே. Top, hip belt and shawl. ஷிஃபானில் இருக்குது இந்த ஷால் வந்து. இதெல்லாம் function wear dress. 799 only. M L XL double XL available. இது ஒரு டாப் மட்டும் 699 கிடையாதுங்க, 799. இது பார்ட்டி வேர் கலெக்ஷன். இது நிறைய வீடியோ போட்டிருக்கேன், மறுபடியும் ரீஸ்டாக் ஐட்டம் தான் இது. பர்பிள் கலரில் இன்னொரு அழகான டாப்புங்க. பர்பிள் சொல்லிட்டேன், சாரி, லாவெண்டர் கலரில். யோக் பார்ட் ஃபுல்லாக ஒயிட் த்ரெட் பண்ணியிருக்காங்க. டாப் ஃபுல்லாக ரிங் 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 ஒர்க்காக கொடுத்துருக்காங்க. அண்ட் ஷால். லைட் கலர் விரும்புகிறவங்க எல்லாருக்குமே இந்த பர்பிள் பிடிக்கும். M L XL double XL available. 699 only.
இங்கே பாருங்க, இதுவும் ஒரு பூச்சமலை டிசைன் தான். Yoke part full thread work. நான் இதில் போன தடவை வந்து கரும் ப்ளூ, கரும்பச்சையில் ஒரு டாப் வேர் பண்ணியிருந்தேன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒயின் கலரில் வந்திருக்கு, சாரி மெரூன் கலரில் வந்திருக்கு. டாப்பு வித் ஷால், பியூர் காட்டனுங்க, 100% பியூர் காட்டன் இது. M L XL double XL available. இது நம்ம ஷாப்புக்கு புது வரவு தாங்க. இதே கத்திரிப்பு colour with white colour combination தான். பட் அதில் நான் போட்டிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளவர் அதிகமாக இருக்கும். இதில் வந்து அப்படி இருக்காது. ஃபுல் கத்திரிப்பு கலர். யோக் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா floral full and full thread, mirror work பண்ணியிருப்பாங்க, லைட் மிரர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஒரு பீடம் வச்சா நம்மளுக்கு எப்படி இருக்கும், ஃப்ளவர் பீடம் அந்த மாதிரி இருக்கும். டாப்பு வித் ஷால், கத்திரிப்பு colour. M L XL double XL available. இது வந்து yellow colour top, yellow colour top with shawl, pure cotton top with shawl. Yoke part பார்த்தீங்கன்னா ஃபுல் த்ரெட் ஒர்க்கும் மிரர் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க, ஃபேக் மிரர் தான். டாப்பு வித் ஷால். இதில் நமக்கு ஆரம்பத்தில் வந்து பிங்க் கலரும் ரக்ஸோனா க்ரீன் கலரும் வந்துச்சு. அதை இப்போ ஸ்டாப் பண்ணிவிட்டு எல்லோவில் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. M L XL double XL available. பயங்கரமாக இருக்குது புதுசாக. சம்மர் இல்லைங்களா? இங்கே பாருங்க, க்ரீன் கலர் டாப்பு ஃபுல் கலம்கரி டிசைனில் இருக்குது. Full and full Kalamkari design, top with shawl. M L XL double XL available, 699 only. Black colour flower போட்ட top with shawl. M L XL double XL available. Kalamkari டிசைனில் ஓப்பன் டாப். நமக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஓவர் கோட் அட்டாச் ஆன மாதிரி டாப் வந்துட்டு இருந்துச்சு இல்லைங்களா? அதுலேயே பார்த்தீங்கன்னா மெரூன் கலர். இது ரொம்ப லிமிட்டெட் பீஸ் தான் இருக்கேன். இப்போ சாம்பிளுக்காக வந்த பீஸ் இது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Top with shawl, over coat attach ஆன மாதிரி இருக்கும். டாப்பு 3 லேயரில் இருக்கும். M L XL double XL available. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே 699 ஐட்டம்ஸு. இப்போ பார்க்க போகிறது இதுவும் 699 தான், பட் பார்ட்டி வேர். இங்கே பாருங்கள், பிளாக்ல full and full shimmery shade மாதிரி இருக்கும். ஃப்ளாரல் ஒர்க் லைட்டாக இருக்கும், மைல்டாக இருக்கும், வித் பெல்ட்டோடு இருக்குது. 699 only, party wear collection.
699 only. Party wear item. M, L, XL, XXL available. And இந்த டாப்புக்குங்க ஒன்று இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை ரீஸ்டாக் பண்ணிட்டேன். இந்த வீக்கில் மட்டும் போய்கிட்டே இருக்குது. M, L, XL, XXL, 3XL, 4XL, 5XL, 6XL வரைக்கும் அவைலபிள். யாருக்கெல்லாம் வேணுமோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. நிறைய பேர் புக் பண்ணி எல்லாம் டெஸ்பேச் பண்ணிட்டோம். ஆனால் திரும்பவும் என்கொயரி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த டாப்பு ஃபுல் ரயானில் பிரியங்கா டாப், உங்களுக்கு தெரியும். Priyanka top, round neck, M to 6XL available. இப்போ நீங்கள் பார்த்த டாப் எல்லாமே 699, 799, 599 ரேஞ்சில் இருக்க டாப்பு.